ஆண்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆண்களே, நீங்கள் சேமித்த சேமிப்பிலேயே சிறந்த சேமிப்பு என்ன தெரியுமா? நீங்க வகை வகையா கட்டியிருக்க வீடு இல்லை, நீங்கள் கட்டி கட்டியா சேர்த்த தங்கம் இல்லை, கட்டுக்கட்டாக சேர்த்த பணம் இல்லை. நீங்க சேமித்த சேமிப்பிலே சிறந்த சேமிப்பு அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண், அல்ல ஒழுக்கமுள்ள மனைவி, இறையச்சமுடைய மனைவி. ஒருத்தர் 10 வீடு இருக்கு, 10 கோடி இருக்கு, ஆனா பொண்டாட்டிட்ட தொழுகை இல்லை, இறையச்சம் இல்லை, ஒழுக்கம் இல்லை, இவனுடைய சேமிப்பு சரியில்லைங்க. நாங்க சொல்லலாம், என்னடா சேமிப்பு, உன்னை ஒண்ணுமே இல்லை, பரம ஏழை. ஆனா உனக்கு அல்லாஹ் கொடுத்த மனைவி சாலிஹான மனைவி, இறையச்சமுடைய மனைவி. தொழுகை நேரம் வந்தா வாங்க சொல்லப்பட்ட உடனே தக்பீர் கட்டி அல்லாஹ்வை தொழுவாளே, அப்படிப்பட்ட மனைவி உனக்கு அமைஞ்சிட்டா இதை விட உலகத்துல உனக்கு சிறந்த சேமிப்பு எதுவுமே இல்லடா என்று நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, யார சொன்னாங்க? அந்த தகுதி உங்களுக்கு தானங்க.